கதையினுடைய பெயர் மீன் அப்படின்னு. நீங்க ஒரு தடவை அந்த கதையை ஒருத்தர் படிச்சா நாக்கில் எச்சு ஊறாமல் உடனே மீன் சாப்பிடணும்னு ஆசை வராமல் இருக்கவே இருக்காது. ஒரு கடற்கரை புதுச்சேரியில் வாழக்கூடிய கிராமணி என்ற ஒருவர், அவருக்கு 3 வேளையும் மீன் வேணும். காலையில, மத்தியானம், நைட்டு வேணுங்கிறதோட அவருக்கு ஜலதோஷம் வந்துட்டா உடனே அதுக்கு ஒரு மீன் சொல்லுவார். காய்ச்சல் அடிச்சா அதுக்கு ஒரு மீன் சொல்லுவார். உடல் நோவு வந்தால் அதுக்கு ஒரு மீன். அவருக்கு எல்லாமும் மீன் மீன் மீன். அந்த அம்மா வீட்டுல மீன் சமைச்சு கொடுத்துட்டே இருக்கணும். அதுல ஒன்னொன்னையும் எப்படி சமைக்கணும்னு வேற சொல்லுவார். எந்த நேரத்திலும் ஒரு பெரிய மீனோட வீட்டு வாசல்ல வந்து நின்றுவார். அந்த அம்மா சமைத்து கொடுத்து முடியாது. ஆனால் அவரை எப்பனாலும் சொல்லுவார், அதை செஞ்சிருமா, இதை செஞ்சிருமா, இந்த சுறாவை புட்டு வச்சிருமா, இந்த நெத்திலியை வறுத்துருமான்னு. இந்த அம்மா தான் போய் மீன் வாங்க போகணும். கதையில் வரக்கூடிய கிராமணி அல்ல, சமைத்து தரக்கூடிய இவர் அல்ல. பிரபஞ்சன் எழுதிய மகத்தான மனுஷி யார் என்றால் அந்த மீன் விற்பவர் தான். அந்த பவுனு என்று சொல்லக்கூடிய மீன் விற்கக்கூடிய அம்மா சந்தையில் உட்கார்ந்து மீன் விற்கிறார். 4 பேர் கேட்பாங்க, 4 பேருக்கும் பதில் சொல்லிட்டே வேலை பார்ப்பாங்க. அந்த அம்மாவுக்கு ஒரு பழக்கம் இருக்கிறது என்னன்னா, அது சொன்ன விலைக்கு நீங்க வாங்கிக்கணும், இல்லைன்னா கோச்சுக்கிடும். கோச்சுக்கிறதோட அது சொல்லும், உங்களை ஏமாத்தி நான் என்ன பெரிய வீடு கட்ட போறேன்னா போமா அப்படின்னு துரத்தி விடும். ஆனால் அதனுடைய வாடிக்கையாளர்கள் அந்த அம்மா சொன்னாலும் நல்ல மீன் தான் தரணும் வாங்குவாங்க. இந்த பவுனு என்ற அம்மாவை இந்த கிராமணியினுடைய மனைவிக்கு ஏன் பிடிக்குங்கிறதுக்கு ஒரு கதை சொல்லுகிறார். ஒரு நாள் அவங்க ஒரு மீன் வாங்குறாங்க, 5 ரூபாய் சொல்றாங்க இந்த அம்மா. இந்த அம்மா 4 ரூபாய்க்கு கேட்கறாங்க, பேரம் படியல. அந்த அம்மா நீ ஓசி கொண்டு போ, நீ சமைச்சு உன் வீட்லயே வச்சுக்கோ, எனக்கு காசு கொடுக்க வேணாம்னு கொடுத்துட்டாங்க. இப்போ ஒரு கார் வருது, கார்ல இருந்து ஒரு பணக்கார வீட்டு அம்மா வர்றாங்க. இறங்கி நேரா வந்து இந்த அம்மா கையில இருக்கக்கூடிய மீன் அப்படிங்கிட்டு இந்த 5 ரூபான்னு அந்த அம்மாட்ட சொல்றாங்க. அந்த அம்மாவுக்கு கோவம் வருது, உன் பண திமிரை வந்து என்கிட்ட காட்டுறியா? நான் ஒரு ஆளுக்கு மீன் கொடுத்துட்டேன்னா அவங்களுக்கு தான், அதுக்கு மேல நீ கோடி ரூபா கொடுத்தாலும் உனக்கு மீன் தர மாட்டேன் போ அப்படிங்குது. இந்த அம்மாவுக்கு கோவம், நான் கார்ல வந்திருக்கேன், 5 ரூபாய்க்கு பதிலாக 10 ரூபா கொடுத்தா அந்த மீனை கொடுக்க வேண்டியதானே, உனக்கு லாபம் சம்பாதிக்கலாம். அந்த அம்மா சொல்லுது, லாபம்லாம் சம்பாதிக்க வேணாம், நான் ஒழுக்கமா இந்த இடத்துல தொழில் பண்ணணும்னு நினைக்கிறேன். இந்த அம்மா என் நிரந்தர வாடிக்கையாளர், இந்த அம்மாவுக்கும் எனக்கும் இடையில எப்படி வேணாலும் கொடுப்போம், வாங்கிக்கிடுவோம், நீ உன் திமிரை காட்டுறதுக்கு இது இடம் கிடையாது போ அப்படின்னு துரத்தி விட்டுருது. எந்த பெரிய நிறுவனத்திலும் இல்லாத துணிச்சல் சாதாரண அந்த அம்மாவுக்கு இருக்கு. இருக்குங்கிறதோட அந்த அம்மா என்ன சொல்லுது, என் வாடிக்கையாளர் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம், அவர் கூட எனக்கு என்ன வேணாலும் இருக்கலாம், நான் 1 ரூபாய்க்காக விட்டு கொடுப்பேன் அல்லது சும்மா கொடுக்க சொல்லுவேன், ஆனா உனக்கு கொடுத்துட மாட்டேன். இந்த அம்மா என்ன செய்யுது, இந்த ஒரே ஒரு சம்பவம் 30 வருஷமா அந்த அம்மாட்டையே மீன் வாங்க வைக்குது. இந்த அம்மா மீன் வாங்கிட்டு வந்து சமைக்கும், அவர் கணவர் சாப்பிடுவாரு. கதையில் வரக்கூடிய சுவாரஸ்யம் என்னன்னா, அவங்க மகனுக்கு மீனே பிடிக்காது.
மகன் சொல்றான், எப்ப பாரு வீட்டுல மீன் மீன் மீன், ஏமா ஒரு காய்கறி வாங்கி நல்ல கூட்டு பொரியெல்லாம் சமைச்சா என்னம்மா? அம்மா சொல்லுது, உனக்கு ஒரு சாப்பாடு உங்க அப்பாவுக்கு ஒரு சாப்பாடாப்பா செய்ய முடியும். இல்லம்மா வீட்டுல சாப்பிடவே இல்லை, எனக்கு ஒரு சாம கல்யாணம் பண்ணி வச்சிருமா. ஆனா ஒரே கண்டிஷன் என்னன்னா, நல்ல காய்கறி சமைக்க தெரிந்த காய்கறியை விரும்புகிற பொண்ணா இருக்கணும் அப்படின்னு தேடி பார்த்து ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சிடறாங்க. அழகான பொண்ணு, சொந்தக்கார பொண்ணு, உள்ளூர் பொண்ணு. அந்த பொண்ணு வந்த அன்னைக்கு முதலிரவுல எல்லா கணவனும் கேட்காத ஒரு கேள்வியை அவன் கேட்கறான். தப்பா எடுத்துக்கிடாத, உனக்கு மீன் பிடிக்குமா அப்படின்னு கேட்கறான். அந்த பொண்ணு சொல்லுது, அவ்வளவா பிடிக்காது, கொஞ்சமா பிடிக்கும் அப்படின்னு. நல்ல வேளை, நல்ல காய்கறிகள் சாப்பிடலான்னு. 2 நாள் ஆகிறது. இவங்க வீட்டுல விருந்து நடக்கு. விருந்து வச்சா இவங்க அப்பா உட்கார்ந்து சாப்பிடுற மாதிரியே அந்த அம்மா, இவருடைய புது மனைவி, இட்லிக்கு மீன் குழம்பு தொட்டுக்கிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கு. பக்கத்துல இருக்க சட்னியே தொடவே இல்லை. இந்த பையன் திரும்பி பார்த்து சொல்றான், எங்க அப்பா மாதிரியே தான் மருமகளும் வந்திருக்கா. மீன் அல்ல, சிலருடைய இயல்பு, சிலருடைய விருப்பம் என்பது இன்னொருவருக்கு விருப்பமின்மையாக தோன்றும். அதே நேரத்தில் ஒருவருக்கு ஏதோ ஒரு சுவை பிடித்திருக்கிறது என்றால் அது வெறும் சுவை அல்ல. அவர் அதன் வழியாக தன் மகிழ்ச்சியை உருவாக்கிறார், அதன் வழியாக தன்னை ஆற்றுப்படுத்திக்கிறார், அதன் வழியாக தன் சொந்த சந்தோஷத்தை உருவாக்கி கொள்கிறார். இந்த வாழ்க்கை என்ன என்றால், இவ்வளவு ஒரு பெரிய மீனா இருந்தாலும் வாங்கிட்டு வந்து நிற்கும் போது அந்த அம்மா சொல்லுது, தினம் தானையா சாப்பிடுற, உனக்கு இந்த ஒரு நாள் கூட அழுத்தே போகலையானா? அந்த ஆள் சொல்றாரு, மீன்ல மட்டும் அழுக்கவே அழுக்காதுமான்னு கோச்சிக்கிட்டே சமைச்சு கொடுத்துறாங்க. நல்லா தெரியுது, ஒரு குடும்பம் என்பது இப்படியான சின்ன சண்டைகள், சச்சரவுகள், விருப்பம், விலக்கு, ஆளுக்கு ஒரு சுவை, எல்லாவற்றையும் கலந்ததுதான். அந்த கதை ஒரு சின்ன சித்திரத்தை நமக்கு தருகிறது.